எட்டாம் வகுப்பு தமிழ் பாடத்தோட முக்கியமான 2 மார்க் கொஸ்டின்ஸ் இந்த வீடியோவில் பார்ப்போம். தமிழ் எவற்றை அறிந்து வளர்கிறது? வானம் வரை உள்ளடங்கியுள்ள எல்லா பொருண்மைகளையும் அறிந்து மேன்மேலும் வளர்கிறது. தமிழ் எங்கு புகழ் கொண்டு வாழ்கிறது? 7 கடல்களால் சூழப்பட்ட நிலப்பகுதி முழுவதும் தன் இலக்கிய மணத்தை பரவச் செய்து புகழ் கொண்டு வாழ்கிறது. உலகம் எவற்றால் ஆனது? உலகம் நிலம், நீர், தீ, காற்று, வானம் ஆகியவற்றால் ஆனது. செய்யுளில் மரபுகளை ஏன் மாற்றக்கூடாது? செய்யுளில் மரபுகளை மாற்றினால் அதன் பொருள் மாறிவிடும். ஆகையால் செய்யுளில் மரபுகளை மாற்றக்கூடாது. ஓவிய எழுத்து என்றால் என்ன? தொடக்க காலத்தில் எழுத்து என்பது ஒலியையோ வடிவத்தையோ குறிக்காமல் பொருளின் ஓவிய வடிவமாகவே இருந்தது. இவ்வரி வடிவத்தை ஓவிய எழுத்து என்பர். ஓலைச்சுவடிகளில் நேர்கோடுகள், புள்ளிகள் ஆகியவற்றை பயன்படும் இயலாமைக்கு காரணம் என்ன? ஓலைச்சுவடிகளில் நேர்கோடுகள், புள்ளிகள் ஆகியவற்றை பயன்படுத்த இயலாமைக்கு காரணம் அவை எழுதுவது கடினம் மற்றும் அவை எழுதும்போது எழுத்துகள் சிதைந்துவிடும். ஓடை எவ்வாறு ஓடுவதாக வாணிதாசன் கூறுகிறார்? ஓடை கற்களில் உருண்டு தவழ்ந்து நெளிந்து ஓடுவதாக வாணிதாசன் கூறுகிறார். ஓடை எழுப்பும் ஒலிக்கு எதனை உவமையாக வாணிதாசன் குறிப்பிடுகிறார்? ஓடை எழுப்பும் ஒலிக்கு சிறந்த சொற்களை பேசும் பெண்கள் பாடும் வள்ளைப்பாட்டின் சிறப்புக்கேற்ப முழங்கும் முழவை ஒலியை உவமையாக வாணிதாசன் குறிப்பிடுகிறார்.
புயல் காற்றினால் தொண்டைமான் நாட்டில் ஏற்பட்ட அழிவு யாது? புயல் காற்றினால் தொண்டைமான் நாட்டில் சிறப்பாக வைக்கப்பட்ட மரங்கள் அனைத்தும் சின்னா பின்னமாக ஒடிந்து விழுந்தன. விலை கொடுத்து வாங்க இயலாதவை என சியாட்டல் கூறுவன யாவை? விலை கொடுத்து வாங்க இயலாதவை என சியாட்டல் கூறுவன காற்றின் தூய்மை, நீரின் உயர்வு. நிலத்திற்கு செவ்வேந்தியர்களுக்கு உள்ள உறவு யாது? செவ்விந்தியர்கள் நிலத்தை தாயாக கருதினர். சான்றோர்க்கு அழகாவது எது? நடுநிலைமையுடன் சரியாக செயல்படுவதே சான்றோர்க்கு அழகானது. பழியின்றி வாழும் வழியாக திருக்குறள் கூறுவது யாது? முதலில் தன் குற்றத்தை கண்டு நீக்கி அதன்பின் பிறருடைய குற்றத்தை ஆராய்ந்தால் அவருக்கு எந்த பழியும் ஏற்படாது. புலித்தோல் போர்த்திய பசு என்னும் உவமையால் திருக்குறள் விளக்கும் கருத்து யாது? மனத்தை அடக்கும் வல்லமை இல்லாதவர் மேற்கொண்ட தவக்கோலம் புலியின் தோலை போர்த்தி கொண்ட பசு பயிரை மேய்ந்ததை போன்றது. நோயின் மூன்று வகைகள் யாவை? நோயின் மூன்று வகைகள்: மருந்தினால் நீங்கும் நோய்கள், எதனாலும் தீராத தன்மையுடைய நோய்கள், வெளி தோற்றத்தில் அடங்கியிருப்பன போல தெரிந்தாலும் முற்றிலும் தீராமல் உள்ளுக்குள் இருந்து துன்பம் தரும் நோய்கள். நீலகேசியில் பிறவி துன்பத்தை தீர்க்கும் மருந்துகளாக கூறப்படுவன யாவை? நீலகேசியில் பிறவி துன்பத்தை தீர்க்கும் மருந்துகளாக கூறப்படுவன நல்லறிவு, நற்காட்சி, நல்லொழுக்கம்.
நம்மை நோய் அணுகாமல் காப்பவை யாவை? நடைபயிற்சியும் நல்ல காற்றும் நம்மை நோய் அணுகாமல் காப்பவை ஆகும். அதிகமாக உண்பதால் ஏற்படும் தீமைகளாக கவிமணி குறிப்பிடுவன யாவை? அதிகமாக உண்பதால் செரிமானம் தடுமாறி நாள்தோறும் நோய்வாய்ப்பட்டு பாயில் விழுவீர்கள் என கவிமணி குறிப்பிடுகிறார். மருத்துவம் எப்போது தொடங்கியது? தொடக்க காலத்தில் மனிதனுக்கு நோய் வந்தபோது இயற்கையாக வளர்ந்த தாவரங்களைக் கொண்டு நோயை தீர்க்க முயன்றிருப்பான். அப்போதே மருத்துவம் தொடங்கியது. நல்வாழ்விற்கு நாம் நாள்தோறும் செய்ய வேண்டியவை யாவை? நல்வாழ்விற்கு நாம் நாள்தோறும் செய்ய வேண்டியவை 45 நிமிடத்தில் 3 கிலோமீட்டர் நடைப்பயணம், 15 நிமிடம் யோகா, தியானம், மூச்சு பயிற்சி, 7 மணி நேரம் தூக்கம், 3 லிட்டர் தண்ணீர் அருந்துதல். தமிழர் மருத்துவத்தில் மருந்துகளாக பயன்படுவன யாவை? தமிழர் மருத்துவத்தில் மருந்துகளாக பயன்படுவன மூலிகை இலை, தாவர இலை மற்றும் வேர், உலோகங்கள், பாஷாணங்கள், தாதுப்பொருட்கள். யாருடைய உள்ளம் மாணிக்க கோயில் போன்றது? மன்னிக்கத் தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கோயில் போன்றது. இன்றைய கல்வி நிலையை பற்றி திருவிக கூறுவன யாவை? இந்நாளில் கல்வி என்பது பொருளற்று கிடக்கிறது. குறிப்பிட்ட பாடங்களை படித்து தேர்வில் பட்டம் பெற்று தொழிலில் நுழைவதற்கு கல்வி ஒரு கருவியாக இருக்கிறது என்கிறார் திருவிக. தாய்நாடு என்னும் பெயர் எவ்வாறு பிறக்கிறது? தாய்நாடு என்னும் பெயர் தாய்மொழியைக் கொண்டே பிறக்கிறது.
திருவிக சங்கப் புலவர்களாக குறிப்பிடுபவர்களின் பெயர்களை எழுதுக. திருவிக சங்கப் புலவர்களாக குறிப்பிடுபவர்கள் இளங்கோவடிகள், சேக்கிழார், திருத்தக்க தேவர், கம்பர், திருஞான சம்பந்தர், பரஞ்சோதி, ஆண்டாள். தமிழ் இசையோடு இணைந்து இசைக்கும் இசைக்கருவிகளாக சுந்தரர் கூறுவன யாவை? தமிழ் இசையோடு இணைந்து இசைக்கும் இசைக்கருவிகளாக சுந்தரர் கூறுவன புல்லாங்குழலும் முழவும் ஆகும். பண்பு, அன்பு ஆகியவை பற்றி கலித்தொகை கூறுவன யாவை? பண்பு எனப்படுவது சான்றோர் காட்டிய வழியில் நடத்தல். அன்பு எனப்படுவது உறவினர்களோடு வெறுப்பின்றி வாழ்தல். பனை ஓலையால் உருவாக்கப்படும் பொருள்கள் யாவை? பனையோலையால் உருவாக்கப்படும் பொருள்கள் குழந்தைகளுக்கான கிளுகிளுப்பை பொம்மைகள், பொருள்களை வைத்துக்கொள்ள உதவும் சிறிய கொட்டான், பெரிய கூடை, சுளகு, விசிறி, தொப்பி, ஓலைப்பாய், பனை மட்டை நாரிலிருந்து கயிறு. சிறந்த ஆட்சியின் பண்பாக திருக்குறள் கூறுவது யாது? எதையும் நன்கு ஆராய்ந்து ஒரு பக்கம் சாயாது நடுவு நிலையில் நின்று நடத்துவதே சிறந்த ஆட்சி ஆகும். அரசன் தண்டிக்கும் முறை யாது? ஒருவன் செய்த குற்றத்தை முறையாக ஆராய்ந்து அவர் மீண்டும் குற்றம் செய்யாதவாறு தண்டிப்பது அரசன் தண்டிக்கும் முறை ஆகும். சிறந்த சொல்லாட்சியின் இயல்பு என்ன? கேட்பவரை தன் வயப்படுத்துவதும் கேளாதவரை கேட்கத் தூண்டுவதும் சிறந்த சொல்லாட்சின் இயல்பு ஆகும். பயிர்கள் வாட்டமின்றி கிளைத்து வளர தேவையானது யாது? பயிர்கள் வாட்டமின்றி கிளைத்து வளர தேவையானது மழைநீர். கொங்கு நாட்டில் பாயும் ஆறுகள் யாவை? கொங்கு நாட்டில் பாயும் ஆறுகள் காவிரி, பவானி, நொய்யல், அமராவதி.
கலிங்க வீரர்கள் எவ்வாறு அஞ்சி ஓடினர்? கலிங்க வீரர்கள் தம்மை அழிக்க வந்தது தீயோ என்று அஞ்சி ஓடினர். பகத்சிங் கண்ட கனவு யாது? இந்தியா அந்நியரின் ஆட்சியிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்பதே பகத்சிங் கண்ட கனவாகும். இருண்ட ஆட்சி என எதனை மீரா குறிப்பிடுகிறார்? 300 ஆண்டுகள் நம்மை அடிமைப்படுத்தி ஆண்ட அந்நியரின் ஆட்சியை இருண்ட ஆட்சி என மீரா குறிப்பிடுகிறார். எம்ஜிஆரின் சமூக நலத்திட்டங்களுள் நான்கனை எழுதுக. எம்ஜிஆரின் சமூக நலத்திட்டங்கள்: உழவர்களின் கடன் தள்ளுபடி, ஏழைகளுக்கான வீட்டு வசதி திட்டம், தாய் சேய் நல இல்லங்கள், முதியோருக்கு உதவித்தொகை வழங்கும் திட்டம். யாருக்கு யமனை பற்றிய அச்சம் இல்லை? மனிதர் அனைவரும் ஒரே இனத்தினர். உவகை காக்கும் இறைவனும் உலகை காக்கும் இறைவனும் ஒருவனே. இக்கருத்துக்களை நன்றாக மனத்தில் நிறுத்துபவர்களுக்கு யமனை பற்றிய அச்சம் இல்லை. மனிதனின் மனம் கலங்க காரணமாக அமைவது யாது? மனிதனின் மனம் கலங்க காரணமாக அமைவது பணத்தின் மீது ஆசை. அயோத்திதாசரிடம் இருந்த 5 பண்புகள் யாவை? அயோத்திதாசரிடம் இருந்த 5 பண்புகள்: நல்ல சிந்தனை, சிறப்பான செயல், உயர்வான பேச்சு, உவப்பான எழுத்து, பாராட்டத்தக்க உழைப்பு. திராவிட மகாஜன சங்கம் எவற்றுக்காக போராடியது? திராவிட மகாஜன சங்கம் சாலைகள் அமைத்தல், கால்வாய் பராமரித்தல், குடிகளின் பாதுகாப்புக்கு காவல் துறையினரை நியமித்தல், பொது மருத்துவமனைகள் அமைத்தல், சிற்றூர்கள் தோறும் கல்விக்கூடங்கள் ஏற்படுத்துதல் போன்றவற்றுக்காக போராடியது.
எது பெருமையை தரும்? காட்டு முயலை வீழ்த்திய அம்பினை ஏந்துவதை விட யானைக்கு குறிவைத்து தவறிய வேலை ஏந்துவது பெருமை தரும். இவ்வுலகம் யாரால் இயங்குவதாக திருக்குறள் கூறுகிறது? பண்பு உடைய சான்றோரின் வழியில் நடப்பதால் இவ்வுலகம் இயங்குவதாக திருக்குறள் கூறுகிறது. நட்பு எதற்கு உரியது என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார்? நட்பு சிரித்து பேசி மகிழ்வதற்கு மட்டும் உரியதன்று. நண்பர் தவறு செய்தால் அவரை கண்டித்து திருத்துவதற்கும் உரியது என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். மனிதர்களின் பொது இயல்பாக கன்னிப்பாவை நூல் கூறுவது யாது? மனிதர்களின் பொது இயல்பாக கன்னிப்பாவை நூல் கூறுவது அறிவு, கருணை, ஆசை, அச்சம், நாணம், அன்பு, சினம். நினைவு, துணிவு, இன்பம், துன்பம், பொறுமை, கொள்கையை பின்பற்றுதல், சோர்வு, மானம், வெறுப்பு, மகிழ்ச்சி, வெற்றி, பகை, இளமை, முதுமை, மறதி, ஆராய்ந்து தெளிதல். தோல்வி எப்போது தூண்டுகோலாகும்? உலகிற்கு ஒளியேற்ற எண்ணெயாய் திரியாய் நம்மையே மாற்றினால் தோல்வி நம் உயர்விற்கு தூண்டுகோலாகும். அம்பேத்கர் தன் பெயரை ஏன் மாற்றிக்கொண்டார்? அம்பேத்கர் சதாராவில் உள்ள பள்ளியில் தமது கல்வியை தொடங்கினார். இவர் ஒடுக்கப்பட்ட பிரிவை சேர்ந்தவர் என்பதால் பள்ளி பருவத்திலேயே பல அவமதிப்புகளுக்கு ஆளானார். மகாதேவ் அம்பேத்கர் என்ற ஆசிரியர் இவர் மீது அன்பும் அக்கறையும் கொண்டவராக விளங்கினார். இதனால் தன் பெயரை பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர் என மாற்றிக்கொண்டார்.